ஓம் முருகா சரணம். உருவ வழிபாட்டில் தொன்மையானது முருகன் வழிபாடு என்பார்கள் ஆன்றோர் பெருமக்கள். ஞான மார்க்கத்தில் போக மகரிஷி உருவாக்கிய நவபாஷாண சிலையும் அதன் மருத்துவ குணங்களையும் கந்த தத்துவத்தையும் நினைவு கூறுவார்கள். ஞானமே உடலாகவும் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி எனும் முச்சக்திகளை ஒருங்கே பெற்றவனும் இப்பெரிய உலகமே கோயிலாகவும் கொண்டு நிற்கும் ஒப்பற்ற தனிசுடராக திகழ்பவன் முருகன் என்றும் கூறுவார்கள். பக்தி மார்க்கத்தில் முருகனை வழிபட்டால் எல்லா கடவுளையும் வணங்கி அடையும் பயன்களை ஒருங்கே முருகனிடம் பெறலாம். எப்படி? முருகனுக்கு செய்யும் சிறப்பால் தந்தை தாயாகி சிவபெருமானையும் உமாதேவியும், தம்பியை போற்றுவதால் சகோதரனாகிய விநாயகரையும், மருமகனை வழிபடுவதால் மாமனாகிய திருமாலும், தலைவனை வணங்குவதால் தேவரையும் முனிவரையும் அனைவரையும் மகிழ்ச்சி அடைவார்கள். எனவே முருகன் வழிபாடு மிக சிறப்புடையது. கந்தனை எண்ணியே வந்தனை செய்வோர்க்கு காரியம் கைகூடுமே, பகை மாறி உறவாடுமே, சிவமைந்தன் அருளாலே மெய்யுருண்டாகி மேன்மை உயர்வாகுமே. முருகனை அன்புடன் தியானிப்பவர்களுக்கு அனைத்து நலன்கள்.